தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனம் இருபத்து மூன்று. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பங்கள் எப்போதும் நன்மையே பயக்கும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. அமைதி நீர் நிலைக்கு என்னை அழைத்து சென்றிடுவார், பசும்புல் தினம் எனக்கு பரமன் தந்திடுவார். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை, கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. உயிருள்ள ஆண்டவரே, பரலோக இறைவா, அற்புதங்கள் செய்பவரே, அனுதினமும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உன்னதமானவரே, உத்தமரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். வல்லவரே, நல்லவரே, உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். இறையரசே, இறைமகனே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். காலையில் உமது பேரன்பையும் இதோ இந்த இரவு வேளையிலே உமது வாக்கு பிறழாமையும் நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் வியத்தகு செயல்களால் எம்மை மகிழ்வித்தீரே, நன்றி ஆண்டவரே. வலிய செயல்களை குறித்து நீர் எமக்கு ஆற்றிய நன்மைகளை குறித்து நெஞ்சார உம்மை வாழ்த்துகின்றோம். தகப்பனே இறைவா, இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே உம்மை நாங்கள் ஆராதிக்க, உமக்கு நன்றி செலுத்த எங்கள் அனைவரையும் உமது பாரத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்ல எபினேஸ்வராய் எம்மை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலை மாலை எல்லா வேளைகளிலும் எம்மை நடத்துகின்ற நட வழி நடத்துகின்ற இனி வழி நடத்தப் போகிற உமது கரங்களை எண்ணி வியந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களது தேவை பெருகும்போது நாங்கள் சிக்கி தவித்தலாது உதவும் உம் கரங்களை கொண்டு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா நெருக்கத்திலும் எம்மை விழாமல் காக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ மரண சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் தேவன் என்னோடு இருப்பதால் என் தீங்கிற்கும் அஞ்சுவில்லை என்ற வார்த்தைக்கிணங்க, ஆமாண்டவரே, மரண பள்ளத்தாக்கில் நடந்த வேளையிலும் தகப்பனே மீட்கும் உம் கரமாய் இருந்ததே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வாடி நின்ற வேளையில மடிந்திடாது மறந்திடாது எம்மை தாங்கிய உம் கரங்களை எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றிய இறைவா, எங்கள் வாழ்வை கசப்புக்களை இனிமையாய் மாற்றிக்கொண்டுகிறே மாற்றிக்கொண்டு வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுதினமும் செய்து எம்மை புண்ணிய பாதையில் வழி நடத்தி கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமக்காக பலியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என் பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் நீர் மன்னித்து பரிசுத்த மக்களாக வாழ இந்த நேரத்திலே உம் பாதத்திலே அமர வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, இந்த உலகத்திலே நீர் மட்டும் போதும். எங்கள் வாழ்வு செழிப்பாக, வளமாக, நலமாக, மகிழ்வாக மாறும் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் இடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இறைவா, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்தீர். எங்கள் பயணங்களை ஆசீர்வதித்தீர். நாங்கள் செய்த பணிகளிலே துணையாயிருந்தீர். எம் மாணவ மாணவிகளுக்கு அறிவு திறனை ஊட்டினீர், ஞானத்தை பொழிந்தீர். இதோ உடல் சுகமில்லாமல் இருந்து மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தவர்களுக்கு பூரண சுகத்தை கொடுத்து மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவராயிருந்து வெற்றியை அளித்தீர் தகப்பனே. அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். தனிமையில் இருந்த பிள்ளைகளுக்கு துணையாயிருந்து ஆறுதல் கொடுத்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த வேளையிலே தகப்பனை கடன் பிரச்சனையினால் மூழ்கி வாடி போகின்ற குடும்பங்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். இறைவா, திருமணமாகி புரிந்து கொள்ள இயலாமல் இருக்கின்ற கணவன் மனைவியரையெல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் இல்லாமல் திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் தவித்து வருகிற தம்பதியர்களை எல்லாம் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பெற்றோரை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகளை புரிந்து கொள்ளாமல் வாடுகின்ற பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளும் பெற்றோரும் தவித்து தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில தகப்பனே வெவ்வேறு விதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அரசியல், சமூக, கலாச்சார உலகத்திலே தகப்பனே எத்தனையோ பிள்ளைகள் உண்மையான உறவு என்றால் என்ன என்பதனை கூட மறந்து வாழ்கிறார்களே. அத்தனை பிள்ளைகளையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த இரவிலே தகப்பனே உமது பரிசுத்த கரம் எங்களை முழுவதும் தாங்கி வழிநடத்தி இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலும் கூட திருமண நாள் விழா, பிறந்த நாள் விழா, குடும்ப விழா என பல்வேறு விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்து உறவுகளை புதுப்பித்து கொண்ட அனைத்து தருணங்களுக்காகவும் புதிய ஆண்டை கொடுத்ததற்காகவும் நன்றி கூறி இந்த இரவு நேரமும் இந்த நாளும் இன்னும் எல்லா மக்களுக்கும் ஆசிரை அள்ளித்தரும் இரவாக அருளை கொடுக்கின்ற இரவாக, சமாதானத்தை கொடுக்கின்ற இரவாக, நற்சுகத்தை கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.